நீ சாதாரண ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த.
இது என்ன மேட்ருன்னு உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக நேற்று காலையிலேயே இந்த வீடியோவை நான் பார்த்தேன். இதில் நாம் பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு நான் இதை பெருசாக கண்டுக்கல. ஏன்னா நாம் சங்கிகளோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாக்பூர், டெல்லி, மோடி, அமித்ஷா, காஷ்மீர், மணிப்பூர்னு நாம் கிரிமினல் கேஸுகளை டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது டைவர்ஸ் கேஸு. இந்த டைவர்ஸ் கேஸையெல்லாம் நம்ம எடுக்கிறதும் கிடையாது. அது இல்லாமல் இந்த மாதிரி டைவர்ஸ் கேஸுகளை டீல் பண்ணுறதுக்குன்னு பயில்வான் ரங்கநாதன் மாதிரியான சிறப்பு வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க இதை பார்த்துக்குவாங்கன்னு நான் பெருசாக கண்டுக்கல. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள் இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. இன்னைக்கு வேணும்னா அவர் தான் எனக்கு எல்லாம்பாங்க, நாளைக்கே வேண்டாம்னா அவன்லாம் ஒரு ஆளாம்பாங்க. அதனால இந்த கதையெல்லாம் என்னன்னு பேசுறதுன்னு நான் இதை பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் பார்த்தா நாடே இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்குதே. சரி, இதுக்கு மேலேயும் நாம் இதை பற்றி பேசணும்னா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், மேட்ரு என்னன்னா, அண்ணன் சேலம் மாவட்டத்தோட கிழக்கோ மேற்கோ தெற்கோ ஏதோ ஒரு பக்கத்தோட முன்னாள் ஒன்றிய அதிமுக செயலாளர், அதே அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தருக்கும் அண்ணனுக்கும் வாய்க்கா தகராறு. அதனால அண்ணன் அந்த எக்ஸ் எம்எல்ஏ மேல கண்ட மேனிக்கு வாய்க்கு வந்ததையெல்லாம் குற்றச்சாட்டுன்னு அள்ளி வீசியிருக்காப்புல. அண்ணன் அப்படி இப்போ அள்ளி வீசின பல குற்றச்சாட்டுகள்ல ஒன்று தான் இப்போ பத்திக்கிட்டு எரியுது. அதாவது 2017 காலகட்டத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் நிறையா பேர் ஒரு பில்டிங் கான்ட்ராக்ட் விஷயமா கூவத்தூர்ல ஒரு ரெசார்ட்ல சில பல ரூம்களை எடுத்து தங்கியிருந்தாங்க. அப்படி அவங்க அங்கே தங்கி இருக்கும் போது அண்ணன் சொல்ற அந்த எக்ஸ் எம்எல்ஏ என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு குறிப்பிட்ட நடிகையோட பேர் சொல்லி அந்த அம்மாவை கூட்டுவாங்க, அந்த அம்மாவை நான் க்ளோஸ்அப்ல பார்த்தே ஆகணும் அப்படின்னு அழுது அடம் பிடிச்சிருக்காப்புல, மண்ணில் படுத்து உருண்டுருக்கிறாப்புல. அப்புறம் வேற வழி இல்லாமல் அண்ணனை திருப்திப்படுத்துறதுக்காக அந்த அம்மாவை 25 லட்ச ரூபா கொடுத்து கூட்டு வந்து அந்த எக்ஸ் எம்எல்ஏ கண்ணில் காட்டினாங்க. அவரும் திருப்தியா பார்த்தாரு அப்படின்னு அண்ணன் போற போக்கில் ஒரு விஷயத்த சொல்ல அவ்வளவுதான், அண்ணனை போட்டு பொழந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுல சம்பந்தப்பட்ட அந்த நடிகையும் அண்ணன் மேல சீறி பாஞ்சிருக்குதே. யோ, கரை வேட்டினா உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணும்னாலும் பேசுவீங்களா? உங்க பஞ்சாயத்துல சம்பந்தம் இல்லாம என்ன எதுக்கே எழுக்கிறீங்க? இனிமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், என் லாயருக்கு தான் பேசுவாங்கன்னு அந்த அம்மா அண்ணனை ஒரு மிரட்டு மிரட்ட, அப்புறம் அண்ணனும் சூழ்நிலையோட தீவிரத்தை உணர்ந்து அந்த அம்மா காலில் நெடுஞ்சாங்கடையா விழுந்துட்டாப்புல. நீங்க நடிகைனே எனக்கு தெரியாதுங்கம்மா, நீங்க யாருன்னே எனக்கு தெரியாதுங்கம்மா, உங்க பேரு கூட எனக்கு என்னன்னு தெரியாதுங்கம்மான்னு அண்ணன் டோட்டலா சரண்டர் ஆயிட்டாப்புல. அப்புறம் இப்போதைக்கு தற்காலிகமா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. ரைட், இது வரைக்கும் நடந்த இந்த விஷயங்கள்ல நாம பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அண்ணன் சொல்ற இந்த மேட்ரு உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா இது உண்மையா இருந்தாலும் பொய்யா இருந்தாலும் அதனால நேரடியான எந்த பாதிப்பும் நமக்கு கிடையாது, நேரடியான எந்த பலனும் நமக்கு கிடையாது. அப்படியே அண்ணன் சொல்ற இந்த மேட்ரு உண்மையாவே இருந்தாலும் அதுலயும் நாம பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு சார்ந்தது, அதுல நாம சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. நாம இதுல என்னத்தை பேசணும்னா, அண்ணன் இப்படி பப்ளிக்கா ஊரை கூட்டி பிரஸ் மீட்டை வச்சு ஊருக்கே கேட்குற மாதிரியே அந்த நடிகை அங்க வந்தா இந்த நடிகைக்கு அந்த ரேட்டு, அவன் அவன் கூட போனான்னு பப்ளிக்கா பேசுறாரு இல்லையா? இந்த தைரியத்தை அண்ணனுக்கு யார் கொடுத்தது, இந்த அதிகாரத்தை அண்ணனுக்கு யார் கொடுத்ததுங்கிறத பத்தி தான் நாம பேசணும். ஏன்னா நம்ம ஊர்ல கிசு கிசு பேசுறது, புரணி பேசுறது, அடுத்து உங்க குடும்ப கதையை பேசுறது எல்லாம் எல்லாரும் தான் செய்யறாங்க. ஆம்பளைகளும் தான் செய்யறாங்க, பொம்பளைகளும் தான் செய்யறாங்க. இதை இன்னும் சரியா சொல்லணும்னா இந்த கிசு கிசு பேசுறது, புரணி பேசுற விஷயத்துல ஆணுக்கு கொஞ்சமும் சளைத்தவள் அல்ல பெண். நம்ம ஊர்ல பெண்கள்லாம் பேசி பேசிய பல குடும்பங்களை கெடுத்த கதையெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதுல பெண்ணும் குற்றவாளி தான். இதுல ஆண் எங்க வித்தியாசப்படுறான்னா, எங்க ஆண் தன்னோட அதிகாரத்தை காட்டுறான்னா, ஆம்பளைகளால தான் இவன் அவளை வச்சிருக்கிறான், அவ இவனை வச்சிருக்கிறான்னு பப்ளிக்கா ஊருக்கே கேட்கிற மாதிரி உரக்க கத்த முடியும். பெண்களால் அப்படி முடியாது. பெண்களால் அதிகபட்சம் என்ன பண்ண முடியும்னா, நான் பாதிக்கப்பட்டேன், என்ன இவன் பிசிக்கலா யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்ணிட்டான், எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறான்னு வாக்குறுதி கொடுத்து என்னை ஏமாத்திட்டான், பாலியல் ரீதியா என்னை சுரண்டிட்டான் அப்படின்னு தான் பாதிக்கப்பட்டதை தான் ஒரு பெண்ணால வெளியில சொல்ல முடியுமே தவிர, இப்ப அண்ணன் சீமான் மேல அக்கா விஜயலட்சுமி சொல்றாங்கல்ல அந்த மாதிரி அப்படிதான் பெண்ணால சொல்ல முடியுமே தவிர, இவன் அவளை வச்சிருக்கிறான், அவ இவனை வச்சிருக்கான்லாம் பப்ளிக்கா தனக்கு துளியும் சம்பந்தமே இல்லாதவங்க மேலையெல்லாம் பெண்ணால அவ்வளவு பப்ளிக்காலாம் குற்றம் சாட்ட முடியாது. அது ஆணால மட்டும்தான் முடியும். சரி, ஆம்பளை ஏன் இதை செய்யறான், இதை செய்யறதன் மூலமா ஆம்பளைகளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். எல்லாம் கொழுப்பு தான், எல்லாம் திமிரு தான். நான் ஆம்பளை, எந்த பொம்பளை மேலே வேணாலும் போற போக்கில் குற்றச்சாட்டுகளை சொல்லுவேன், அவதூறுகளை சொல்லுவேன், அதை கேட்டுட்டு பொம்பளைகள்லாம் அமைதியாக தான் இருக்கணுங்கிற அந்த ஆணாதிக்க திமிரு தான். தமிழ் சினிமாவிலிருந்தே இந்த ஆணாதிக்க திமிரை நீங்க ஒரு மாதிரி குத்து மதிப்பா புரிஞ்சுக்கலாம். தில்லானா மோகனாம்பாள் படத்துல பத்மினியை கரெக்ட் பண்றதே வேலையா திரிவாப்புல அந்த ஊர் ஜமீன்தாரு. அந்த அம்மா செருப்பால் அடிக்கும், முகரியிலேயே காரி துப்பும், ஆனாலும் தொடச்சிக்கிட்டு வந்து பல்ல இழிச்சுக்கிட்டு தான் நிப்பாப்புல அந்த ஜமீன்தாரு. அப்படியே கரகாட்டக்காரனுக்கு வந்தீங்கன்னா கரகாட்டக்காரன்ல கனகாவை கரெக்ட் பண்றதே தன்னோட வாழ்நாள் லட்சியமா வச்சுக்கிட்டு திரிவாப்புல சந்தான பாரதி. கனகாவும் சாணியை கரைச்சி மூஞ்சியில ஊத்தும், செருப்பால் அடிக்கும், விளக்க மாத்த கொண்டே விரட்டி விரட்டி அடிக்கும். ஆனாலும் அடங்க மாட்டாப்புல. அத்தனை அடியும் வாங்கிட்டு காமாட்சி நல்லா இருக்கிறியா அப்படின்னு பல்ல இழிச்சுக்கிட்டு தான் வந்து நிப்பாப்புல. அதே மாதிரி அப்படியே அந்த பக்கம் கருத்தம்மாவுக்கு வந்தீங்கன்னா கருத்தம்மா ராஜஸ்ரீயை கரெக்ட் பண்றதையே வேலையா வச்சுக்கிட்டு திரிவாப்புல அந்த ஊர் சேர்மனு. கடைசியா மண்டையில உலக்கையால் அடி வாங்கியே சாவாப்புல அந்த கருத்தம்மா ராஜஸ்ரீ தான் சேர்மன் மண்டையை ரெண்டா புழக்கம். அதுக்கப்புறமும் அடங்க மாட்டாப்புல. ஸோ ஆம்பளைங்க பொம்பளைகள்கிட்ட எத்தனை தடவை செருப்படி வாங்கினாலும் விளக்கு மாத்தால் அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டானுங்க, அடங்கவே மாட்டானுங்க. பெண் மீது அதிகாரம் செலுத்துறதுக்கு உண்டான வேலையை அவனுங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பானுங்க. ஏன்னா ஒரு ஆம்பளையோட வெற்றிங்கிறது என்னன்னா, எத்தனை பெண்களை ஒரு ஆம்பளை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறான், எத்தனை பெண்கள் மேல ஒரு ஆம்பளை அதிகாரத்தை செலுத்துறான், அதுதான் ஒரு ஆம்பளையோட வெற்றின்னு ஆணோட மண்டையில அந்த மெசேஜ் ஊறி போய் கிடக்குது. அதுல இருந்து அவனால் அவ்வளவு சீக்கிரம்லாம் வெளியே வர முடியாது. ஒரு பெண்ணோட அங்கீகாரத்துக்காக ஆம்பளை என்ன வேணும்னாலும் செய்வாங்கிறதுக்கே பழைய பீத்த ஜோக் ஒன்று இருக்குது. ஒரு ஊர்ல ஒரு அழகான பெண் ஒன்று இருக்குது. அந்த பெண்ணை மிஞ்சுற அளவுக்கு அந்த ஊர்ல வேற யாரும் அழகி கிடையாது. அந்த அளவுக்கு அழகியான அந்த பெண்ணை ஒருத்தன் ரேப் பண்ணிட்டான் அப்படின்னு அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. இத்தனைக்கும் அவனுக்கும் அந்த பெண்ணுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவன் அந்த பெண்ணை ரேப் பண்ணவெல்லாம் கிடையாது. ஆனாலும் அவன் மேல சந்தேகப்பட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. நேராக கோர்ட்டில் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. கோர்ட்டில் ஜட்ஜ் ஐயா கேட்குறாரு, ஏன்பா இந்த பெண்ணை நீ ரேப் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, இது உண்மையா? அந்த பெண்ணும் நீ தான் என்ன ரேப் பண்ணேன்னு சொல்லுது, ஊரும் அப்படிதான் நம்புது, இதுக்கு நீ என்ன சொல்ற, நீ அந்த பெண்ணை ரேப் பண்ணியான்னு கேட்குறாரு. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான், ஆமாங்க ஐயா, நான் தான் அந்த பெண்ணை ரேப் பண்ணேன், எனக்கு நீங்கள் என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுங்க, என்னோட குற்றத்தை நான் முழுமையாக ஒத்துக்கிறேன் அப்படிங்கிறான். அப்புறம் அவனுக்கு ஒரு 5-6 வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்படுது. சிறை தண்டனை முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே அவன்கிட்ட அவனோட நண்பன் கேட்குறான், ஏன்டா நீ என்ன லூசாடா, நீ தான் அந்த பொண்ணை ரேப் பண்ணலையே, அப்புறம் என்ன கூந்தலுக்குடா நான் தான் ரேப் பண்ணேன்னு ஒத்துக்கிட்ட, உனக்கு மண்டையில் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவன் சொல்கிறான், அடே அந்த பெண் தாண்டா இருக்கிறதுலையே ஊரில் அழகான பெண்ணு, அந்த பொண்ணும் நான் தான் ரேப் பண்ணேன்னு சொல்லுது, ஊரும் அப்படிதான் நம்புது, இதை விட வேற என்ன பெருமை எனக்கு வேணும், இதை விட வேற என்ன கெத்து எனக்கு வேணும், இந்த கிளுகிழுப்பு எனக்கு போதும். ஸோ இந்த பெருமைக்காகவும் இந்த கெத்துக்காகவும் ஒரு 6-7 வருஷம் ஜெயிலில் இருக்கிறதெல்லாம் மேட்ரே இல்லைன்னு தான் நான் அந்த குற்றத்தை ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன். நாளைக்கு என்ன பண்ண போறேன்னா, அந்த பொண்ணுக்கு தங்கச்சி ஒன்று இருக்குதான், அது இதை விட அழகா இருக்குமா. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே அந்த தங்கச்சி காலில் போய் விழுந்து கதற போறேன், நீயும் போய் என் மேலே ரேப் கேஸ் கொடுமா, உன்னையும் ரேப் பண்ணதா நான் ஒத்துக்கிட்டு ஒரு 6-7 வருஷம் உள்ள இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு அந்த பொண்ணோட கையில காலில் விழுந்து கதற போறேன்னு நான். இதுல இருந்து நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஆம்பளைங்க எத்தனை தடவை செருப்படி வாங்கினாலும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் விளக்க மாத்தாலேயே அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டானுங்க. இப்போ பயில்வான் ரங்கநாதன் எத்தனை தடவை செருப்படி வாங்கியிருக்காப்ல, அவர் அடங்கியிருக்காப்லையா திருந்திருக்காப்லையா? எத்தனை தடவை அடி வாங்கினாலும் ஆம்பளைங்க திருந்தவே மாட்டானுங்க. அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.